திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே வேலை இழப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருகிற செய்திகளை கேள்விப்பட்டு வருகிறோம். ஏற்கனவே ஐடி துறையிலே லட்சக்கணக்கான பேர் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை அமெரிக்கா தேசத்திலே தங்களுடைய வேலை இழந்து, பணிகளை இழந்து அவர்கள் இந்திய தேசத்திற்கு மட்டுமல்லாமல் உலக தேசம் முழுவதற்கும் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையிலே தற்போது கனடாவிலே அங்குள்ள மக்களுக்கு மிகப்பெரிய வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கிறதாக அங்குள்ள பொருளாதார நிபுணர் தெரிவித்திருக்கிறார். சுமார் ஒரு லட்சம் பேர் வேலை இழக்கக்கூடிய அபாய சூழலில் இருக்கிறார்கள் என்று அங்குள்ள பொருளாதார நிபுணர் பீட்டா கரன்சி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கனடிய வணிக நிறுவனங்கள் சுமார் எழுபத்தி ஐந்தாயிரம் வேலைகளை நிறுத்தி இருக்கிறதாக கூறப்படுகிறது. மட்டுமல்ல, கனடாவில் உள்ள அங்குள்ள வர்த்தகம் அதிக அளவிலே வணிகம் வணிக நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அமெரிக்க தேசத்தினுடைய அதிபர் அறிவித்திருக்கிற அந்த வரி விதிப்பின் நிமித்தமாக தொடர்ந்து வணிக நிறுவனங்கள் கனடா தேசத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. ஆகவே இது நிமித்தமாக ஒவ்வொரு காலாண்டிலும் ஆயிரக்கணக்கான பேர் அல்ல, லட்சக்கணக்கான பேர் வேலையை இழக்கக்கூடிய அபாய சூழலில் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேலை இழப்பு என்பது ஒரு கடினமான காரியம். மக்களுடைய அடிப்படை தேவைகள் சந்திக்கப்படுவதற்கு சில நேரங்களில் இதுவே காரணமாகி விடுகிறது. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து கனடா தேசம் விடுவிக்கப்பட கர்த்தர் மனமிறங்கி சூழ்நிலைகளை மாற்றி கொடுக்க, வேலை இழப்பினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் அவர்களுக்கு அவருடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதிருக்க அடுத்த கட்ட நடவடிக்கையை அரசாங்கம் எடுக்க அவர்களுக்கு உதவி செய்ய நாம் கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, கனடாவிலே அதிகரித்து வருகிற வேலை இழப்பு சம்பவத்தை நாங்கள் கேள்விப்பட்டு அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சமீபமாக ஏற்பட்டிருக்கிற வரி விதிப்பின் நிமித்தமாக வணிக நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டு அது நிமித்தமாக ஆண்டவரே ஒரு லட்சம் பேர் வேலை இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று அங்குள்ள பொருளாதார நிபுணர் அறிவித்த அந்த அறிக்கையின் அடிப்படையில் அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, தொடர்ந்து ஆண்டவரே அங்கு காணப்படுகிற இந்த அசாதாரண சூழ்நிலை மாற வேலை இழப்பினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் அவருடைய எதிர்காலமும் பாதிக்கப்படாதிருக்க அவர்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையை அரசாங்கம் உதவி செய்து அவர்கள் கை தூக்கி விடப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேலை இழப்பின் நிமித்தமாக ஆண்டவரே கனடா தேசம் முழுவதிலும் ஒரு லட்சம் பேர் ஆண்டவரே வேலை இழப்பதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து வணிக நிறுவனங்களும் ஆண்டவரே தகப்பனே பல வேலைகளை நிறுத்தி மூடப்படுகின்றன என்று கேள்விப்படுகிற செய்திகளை அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே தகப்பனே. இந்த வேலை இழப்பு விகிதம் ஏழு புள்ளி இரண்டு சதவீதமாக உயர்வும் என்று கூறப்பட்டிருக்கிற அதையும் உங்க பாதத்தில் வைத்து ஜெபிக்கிறோம். இந்த சூழ்நிலைகளை மாற்றி கொடுத்து ஆண்டவரே தகப்பனை யாரேனும் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் மனமடைந்து போய் எந்த தவறான முடிவு எடுத்து விடாதபடி அவருடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.